Next, I call our principal of Athayi Arabic College to give a vote of thanks.
அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த தையூப் சார் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. சார் இந்த வருஷத்தோட ரிட்டையர் ஆகிறாங்க. ரிட்டையர் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு ஷெடியூலோட அவங்க லைஃப் போயிட்டு இருந்திருக்கும். இனி ஷெடியூலை தாண்டி முழு நேரமாக அவங்க என்ன செய்வாங்க, ஆசிரிய பணியை மேற்கொள்வார்கள். அல்லாஹு தாலா தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையில் இன்னும் பல்வேறு மாணவர்களை ஊக்கம் கொடுக்கக்கூடிய, அவர்களை நாளை சாதனையாளர்களாக உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பாக இறைவன் அவர்களை பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கி இலாஹி ஸ்கூலில் போய் உங்களுக்கு எந்த சாரா பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு தையூப் சார் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாணவர்கள்ட்ட இலகுவாக பழகி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைகளை சுட்டி காட்டி நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர் தையூப் சார் அவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுடைய குடும்பத்தையும் அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் கொடுத்து இன்னும் மென்மேலும் அவர்களுடைய எல்லா பொருளாதார வளர்ச்சியும் இறைவன் தந்தருள் புரிவானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த சார் அவர்களுக்கு ஜஸாக்கும் அல்லாஹ் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.